வணக்கம் நண்பர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே. இன்று நாம் அனைவரும் ஒரு அழகிய நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது தாய்மையின் புனிதத்தை, அன்பின் உருவத்தை, தியாகத்தின் மறுபெயரை போற்றும் அன்னையர் தினம். இந்த உரையின் வாயிலாக என் இதயத்தில் இருந்து உங்கள் இதயத்திற்கு ஒரு சிறிய பயணத்தை மேற்கொள்ளவே விரும்புகிறேன். அம்மா என்ற ஒரு வார்த்தையை உச்சரிக்கும் போதே மனதில் ஒரு அன்பு கடல் அலையடிக்கிறது. அம்மாவின் மடியில் தலை வைத்து தூங்கிய அந்த கணங்கள், அவர் சமைத்த சூடான சாப்பாட்டின் மணம், நம்மை காக்க அவர் புரிந்த தியாகங்கள், இவை ஒரு பொக்கிஷம் இல்லையா? நம்மில் எத்தனை பேர் நம் அம்மாவின் கைகளை பிடித்து நீங்கள் இல்லாமல் நான் இல்லை என்று சொல்லியிருக்கிறோம்? என் அம்மா ஒரு சாதாரண பெண்ணாக இருக்கலாம், ஆனால் அவர் எனக்கு உலகம். இரவு பகலாக உழைத்து என் கனவுகளுக்கு சிறகு கொடுத்தவர். நான் தோல்வியில் துவண்டபோது முயற்சி செய் மகனே, நீ வெல்வாய் என்று தோளில் தட்டியவர். நான் இன்று இங்கே நிற்கிறேன் என்றால் அது அம்மாவின் அன்பு, அவரது வார்த்தைகள், அவரது பிரார்த்தனைகள். அம்மா ஒரு மந்திர சாவி. நம்முடைய கவலைகளை ஒரு புன்னகையில் மறையச் செய்பவர். நம்முடைய கண்ணீரை தன் கைகளால் துடைத்து எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்பவர். ஆனால் நாம் எத்தனை முறை அவருடைய கண்ணீரை பார்க்க மறந்து விடுகிறோம்? அவருடைய கனவுகளை, அவருடைய ஆசைகளை புரிந்து கொள்ள மறந்து விடுகிறோம். இன்று இந்த அன்னையர் தினத்தில் ஒரு உறுதிமொழி எடுப்போம். நாம் அம்மாவுக்கு நேரம் கொடுப்போம். அவருடன் அமர்ந்து அவருடைய கதைகளை கேட்போம். அவரை இறுக கட்டிப்பிடித்து உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொல்வோம். ஒரு சிறிய புன்னகை, ஒரு அன்பான வார்த்தை, இதுவே அம்மாவுக்கு மிகப்பெரிய பரிசு. நண்பர்களே, அம்மா ஒரு புனிதமான பயணம். அவர் இல்லாமல் நாம் இல்லை. இன்று நம் இதயத்தின் ஆழத்திலிருந்து அனைத்து அம்மாக்களுக்கும் ஒரு வணக்கம் சொல்வோம். அம்மா, நீங்கள் எங்கள் உலகம். உங்களுக்கு நன்றி, என்றென்றும் நன்றி, மிக்க நன்றி. வணக்கம் நண்பர்களே.